ஒன்டாரியோ மருத்துவ சங்கம் இணைய மற்றும் செயற்கை நுண்ணறிவு மூலம் சுயமாக நோய் கண்டறிந்து சிகிச்சை பெறும் போக்கு அதிகரித்து வருவது குறித்து கவலை தெரிவித்துள்ளது. டாக்டர் கூகுள் என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்வு தவறான தகவல்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளுக்கும் வழிவகுக்கும் என்றும் ஓ எம் ஏ எச்சரிக்கிறது. சமீபத்திய ஆய்வில் புற்றுநோய் தொடர்பான பிரபலமான சமூக ஊடக பதிவுகளில் மூன்றில் ஒரு பங்கு தவறான தகவல்களை கொண்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஒற்றை தலைவலிக்கு துரித உணவு அல்லது கட்டிகளுக்கு சிபிடி எண்ணெய் போன்ற நிரூபிக்கப்படாத சிகிச்சைகளை நம்பும் நோயாளிகளை மருத்துவர்கள் அடிக்கடி சந்திக்கிறார்கள். சில நோயாளிகள் களை வெட்டும் கருவியின் கயிறு அல்லது லைசோலை பயன்படுத்தி மருத்துவ குழாயை சுத்தம் செய்வது போன்ற ஆபத்தான சுய சிகிச்சைகளை முயற்சிப்பதாகவும் கூறப்படுகிறது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு இளம்பெண் தனது சொந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் மாற்று சிகிச்சைகளை தேர்ந்தெடுத்ததால் அவரது நோய் முற்றி சிகிச்சை அளிப்பது மிகவும் கடினமாகிவிட்டதாக ஒரு சோகமான சம்பவம் பதிவாகியுள்ளது. இணையத்தில் உள்ள வினாடி வினாக்களின் அடிப்படையில் ஏ டி எச் டி மற்றும் இருமுனை கோளாறு போன்ற நிலைமைகளை சுயமாக கண்டறிவது அதிகரித்து வருவதாக மனநல மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது ஒரு தவறான நோயறிதலுக்கும் பதட்டத்தை அதிகரிப்பதற்கும் வழிவகுக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். சமூக ஊடக வழிமுறைகள் நம்பகத்தன்மையற்ற சுகாதார தகவல்களை பயனர்களுக்கு காட்டி நிரூபிக்கப்படாத சிகிச்சைகளை ஊக்குவிப்பதோடு மருத்துவர் நோயாளி உறவையும் சேதப்படுத்தும். குறிப்பாக சமூக ஊடகங்களில் இருந்து வரும் தகவல்களை நம்பும் இளைஞர்கள் குறித்து ஓ எம் ஏ அதிக அக்கறை கொண்டுள்ளது என்று கூறியுள்ளார்கள். குடும்ப மருத்துவர்களுக்கான அணுகல் இல்லாமை மற்றும் மருத்துவ பராமரிப்புக்கான நிதி தடைகள் போன்ற காரணங்களால் மக்கள் விரைவான பதில்களுக்காக இணையத்தை நாடக்கூடும் என்றும் மருத்துவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். நோயாளிகள் சுயமாக ஆய்வு செய்து வரும்போது அவர்களை கண்டிக்காமல் நம்பகமான தகவல்களுக்கு வழிகாட்டுவது மருத்துவர்களின் பொறுப்பு என்று மக்கள் தெரிவித்து வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்று கூறி கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.